மீண்டும் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடும் அபாயம். கட்சிக்குள் வெடித்த புதிய சர்ச்சை, மௌனம் காக்கும் ரணில். யாழில் சிஐடியினரால் சுற்றி வளைக்கப்பட்ட நபர் வெளியான பின்னணி. வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை கிடையாது, ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் மக்கள் குற்றச்சாட்டு. வடக்கை இன்று நள்ளிரவு கரையை கடக்கும் காற்று சுழற்சி. சிரியாவில் இடைக்கால அரசு, புதிய பிரதமர் தெரிவு. மாணிக்ககல் அகழ்வில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது. அரசாங்கம் மாறினாலும் மின்சார சபைக்குள் மின்சார மாஃபியா செயல்படுவதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபத்தலைவர் நந்தன் உதயகுமார் தெரிவித்துள்ளார். நீர்மின் நிலையங்களுக்கு அருகிலுள்ள நீர்த்தேக்கங்களில் வான்களவுகள் போடப்பட்டுள்ளதுடன் நாட்டில் நிலக்கரி அதிகம் உள்ள இந்த நாட்களில் இலங்கை மின்சார சபை தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்ததென அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரம் வாங்குவதும் தந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட் கூட அதிகபட்ச கொள்வனவில் இயங்கவில்லை எனவும் மின் வாரியத்தில் நீண்ட காலம் இயங்கி வரும் மின் மாஃபியாக்கள் மீண்டும் தலைதூக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டண உயர்வுக்கு இந்த மின்சார மாஃபியா பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் நீர் மின்சாரம் மற்றும் நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திறனுள்ள நிலையில் தனியாரிடம் மின்சாரம் வழங்குவது பெரும் விரயம் எனவும் நந்தன் உதயகுமார் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு மின்சார சபை அதிகாரி செய்தால் அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் வறண்ட காலநிலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்ய சபையிடம் பணம் இருக்காது. அவ்வாறு ஏற்பட்டால் மீண்டும் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ரணில் தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்திற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தின் சைபர் முஸ்தபாவின் பெயர் தொடர்பில் அந்த கட்சிக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்திற்காக முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவை நியமிக்க கட்சி உறுப்பினர்கள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் புதிய ஜனநாயக முன்னணியின் கூட்டணி கட்சியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவின் பெயரை முன்மொழிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் புதிய ஜனநாயக முன்னணி கட்சி உள்ளேயும் பிரச்சினைகள் உருவாகியுள்ளதோடு அதன் கூட்டணி கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த பொதுத் தேர்தல் முடிவுகளின்படி எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி தேசிய பட்டியலில் இரண்டு ஆசனங்களை பெற்றிருந்தது. இதில் ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பல்வேறு கருத்து முரண்பாடுகளுக்கு மத்தியில் ரவி கருணாநாயக்க நியமிக்க கட்சியின் செயலாளர் நடவடிக்கை எடுத்திருந்தார். தற்போது மீதமிருந்த மற்ற பதவிக்கு ஜனாதிபதியின் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் பெருமளவான நிதி மோசடிகளில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டார். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இருபது லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து ரூபாய் பெறுமதியான தளபாடங்கள் தருவதாக கூறிய சந்தேக நபர் வவுனியாவில் உள்ள நபர் ஒருவரை ஏமாற்றி பணத்தை பெற்றுக் கொண்டுவிட்டு ஒரு மாத காலமாக தலைமறைவாக இருந்துள்ளார். இந்த நிலையில் யாழ் மாவட்டம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையின் கீழ் இயங்கும் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கோண்டாவில் பகுதியில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன்படி மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்கின்றார். இதற்கிடையே தனது இரண்டாவது முறை ஆட்சி எடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்து ட்ரம்ப் ஆலோசனை நடத்தி வருகின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்க சட்டத்தை நீக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசியலமைப்பின் பதினான்காவது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொறுத்தமட்டில் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகின்றது. நூற்றி ஐம்பது ஆண்டுகால சட்டத்தை மாற்றியமைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ள அதேவேளை அதை செயல்படுத்துவது என்பது ட்ரம்புக்கு கடினமாக இருக்கும். ஏற்கனவே ட்ரம்ப் அளித்த பேட்டியொன்றில் இச்சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும், இந்த அமைப்பு துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றது, அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் இந்த முடிவால் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். சபாநாயகர் அசோக சம்ஃபல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக சம்ஃபல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர். சபாநாயகர் அசோக சம்ஃபல் ரன்வல தனக்கு கலாநிதி பட்டம் வழங்கியதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் கலாநிதி பட்டம் பெறவில்லை. நாட்டின் சபாநாயகர் தனது தகுதிகளை தவற சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் உரிய முறையில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பார் என்றும் தாம் நம்புவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர் என்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சியானது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது திருகோணமலையிலிருந்து இருநூற்று முப்பது கிலோமீட்டர் கிழக்காக காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த காற்று சுழற்சியானது இன்று நள்ளிரவு அல்லது நாளை அதிகாலை வடக்கு மாகாணத்தினூடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக வங்களா விரிகுடாவில் தோற்றம் பெறுகின்ற தாளமுக்கத்தின் வழமையான நகர்வு பாதைக்கு ஏற்ற வகையிலேயே இந்த காற்று சுழற்சியின் நகர்வு பாதையும் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த காற்று சுழற்சியின் நகர்வானது இன்று நள்ளிரவிலிருந்து நாளை அதிகாலை வரைக்கும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சியை மையப்படுத்தியதாக மன்னார் வளைகுடாவை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட இருநூற்று முப்பது கிலோமீட்டர் விட்டம் கொண்ட இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது இன்றிரவு கரையை கடக்கின்ற போது அதனுடைய மையப்பகுதி கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் காணப்பட்டாலும் கூட அதனுடைய உள் மற்றும் வெளிவளைகள் வடக்கு மாகாணத்தினுடைய பெரும்பாலான மாவட்டங்களை உள்ளடக்கியதாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிரியாவின் புதிய அரசின் பிரதமராக முகமது அல் பஷீர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே முக்கிய தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் உரையாற்றிய அவர் அடுத்த ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி வரை இடைக்கால அரசு செயல்படும் என்று அறிவித்தார். அபு முகமது அல் ஹோனிஷ தலைமையிலான கிளர்ச்சி படைகள் கடந்த சில நாட்களாக முன்னேறி தலைநகர் டமாஸ்கை கடந்த எட்டாம் தேதி அடைந்தன. அப்போது அந்த நாட்டு அதிபர் பஷார் அசாத் ரஷ்யா தப்பிச் சென்றார். இப்படியான சூழலில் சிரியா தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக கிளர்ச்சி படைகள் அறிவித்த நிலையில் அரசாங்கம் கிளர்ச்சி படைகளிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் டிக்கோயா ஆற்று பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட ஆறு பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிலர் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டுள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்தே குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அத்தோடு மாணிக்கக்கல் அகழ்வுக்கு பயன்படுத்தப்பட்ட சில உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ரத்தினபுரி, ஹகவத்தை, பலாங்கொடை, ஹட்டன் மற்றும் டிகோயா ஆகிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபது தொடக்கம் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.